மீன் இருக்கா? நீங்கள் தான் போடணுமா?
அண்ணா உழுதில்ல.
மீன் சின்ன இருந்து ஏற்ற வந்து தள்ளிட்டே இருந்தாரு. போட்டோ எடுக்க முடியும்.
ம். கரெக்டான இடம்னா இதுதான்.
ம் ம்
ஆ, இப்படி போடணும், பிடிக்கணும், ஆஃப் பண்ணணும். மீன் வேண்டான்ட்டான் முருகன்னு.
ம். கோழிக்கறி எடுக்க போகிறாங்க.
பார்க்கறதுக்கே ஒரு அழகா இருக்கு.
ம்.
தண்ணி தான் ஏறுது உள்ள.
எத்தனை கிலோ ஆப்பிள் இருக்கு? இவருக்கு 2 கிலோ, எனக்கு 2 கிலோ.
அவருக்கு ஒரு 2 கிலோ, உங்களுக்கு 2, 4.
அதான் பார்க்க சங்கர்.
ம், அது அது ஆமாம், அதான் பார்க்குறது.
எனக்கு கிலோ.
சங்கருக்கு நான் அவனுக்கு
ம், அதுதான் பார்க்கணும்.
ஒரு 1/4 கிலோ, அது 100 கிராம் கொடுக்கணும் இன்னைக்கு.
ஆனால் ஐயரே ஏறல மாமா.
ம்.
காட்டு.
ம்.
மீன் வேணுமா நினச்சிருக்காரு. அதான் வேண்டாம்.
கேட்கப்படாது. கேட்டால் மவுசு கம்மி.
மறந்துட்டாரா?
அதிலெல்லாம் வியாபாரத்துக்கு வந்துடுவார்.
மாமா சாப்பிட்றது.
ம். உருப்படி பூரா இப்போ தான் வருது சங்கரி.
பருவட்டுனே
பருவட்டு புறாவும்.
வந்து வந்து மண்டே மண்டே காடி நிற்கி உழுது பாருங்க, அல்லரில் விழுந்த மாதிரி. அதான் ஏற்ற வந்து இப்படி தான் ஏற போகிற ஆள் நின்றாலும் இல்லாட்டாலும் ஏறுதுங்கிறது இதுதான்.
பண்ண சொல்லியிருக்கோமா?
ஆ.
5-6 கிலோ விழுந்துருக்கும்ல.
ம்.
ஏன்னா 2 கிலோ தனித்தனியாக போடுறது ஒரு
சரி, இங்கே நான் பண்ணு.
போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும், போய் ஆஃப் பண்ணி முடிக்க கரெக்டாக இருக்கும்.
என்ன சொல்லி கேட்டேன், 50 ரூபா 245 கிலோ வரேன்னு சொல்லி வச்சுருந்தேன்.
ஆமாம், பத்தொம்பது இந்த ஆப்பில் மோட்டர்
மாற்றமே ஏறுது இது இருக்கும்.
மூணு.
என்ன நீங்கள் அந்த மோட்டரோட தான் இருக்குது. ரெண்டுமே இருக்குது. வைரமருக்கும் 500 ரூபா வாங்கி கொடுத்தாரு. எனக்கு 1000 ரூபா நான் அவன் பொங்கல் இருந்துச்சு. சும்மா இருக்குது.
ஆமாம், அப்படியே ஓசெல்லாம் சுருட்டு சொல்லிடுங்க.
ம். இளங்கோ, ஓசை ஓசை திருக்கணுமா?
திருக்கண்டா அவன் திருக்கி போட்டுருவான்.
ஆ, சுருக்க சொன்னல.
ம். தண்ணி கூட்டிட்டு இங்கேருந்து ஏறுது, இங்கேருந்து ஏறுது, மீன் ஏறிட்டு.
என்னண்ணா இங்கேருந்து ஆமாம், கிடைக்குது.
சாயங்காலம் கடையில் இருக்கு.
கெண்டை வீசுற மாதிரி துள்ளா போலுக்கல.
துள்ளாது, ஏற தான் செய்யும். ஹாய் குறுங்கண்டை போயிட்டு.
சொல்லி பண்ணிடுங்க.
இருமை என்னைக்கு அடுத்த வருஷம் பார்க்கும்போது இத்தனை வருஷம் கழிச்சு பார்க்கும்போது இப்படி விழுதாத ஆப்பண்ணானா இப்படி விழுந்துக்கிட்டே இருக்க.
ஆஃப் பண்ணியாச்சா? ஆஃப் பண்ணியாச்சா? டீ கடை பற்றெல்லாம் பேலன்ஸ் இருக்காங்க.
இது ராத்திரி ஆமாம்.
டீ கடையில் பேலன்ஸ் இருக்காமா? மோட்டருக்கும் வாடகை போட்டுரும்.
மோட்டரை வாடகையில் வேணா அதுலேருந்து எடுத்து கொடுப்போம்.
எதுலேருந்து?
கொடுக்க வேண்டிய ரூபா எடுத்து இல்லை.
ம்
ஆமாம், இப்போ மாமா கொஞ்சம் எதுவாக இருந்துச்சுன்னா அவருக்கு ஒரு அரை கிலோ கொண்டு கொடுத்துட்டு போயிருங்க.
ம்
கொடுக்கணும் கொடுக்கணும், மீன் கொடுக்கணும்.
மோட்டருக்காரருக்கு.
ம். மோட்டருக்காருக்கு ரூபா கொடுக்கதான் அப்பப்போ அன்னன்னைக்கே இந்த பெண்டுக்கே இருந்தது. மொத்தமாக கொடுத்துடலாம், மொத்தமாக கொடுக்கணும். மீன் பெட்ரோல் செலவுக்கு என்ன கொடுப்பாங்க?
அது ஒரு 100 ரூபா கொடுப்போம்.
ம். இது கொக்கு சுற்றிட்டு வருது. இளங்கா காவல் கொக்குமா இல்லை ஊர் காட்டுக்காரா?
ஆள் பார்த்துக்கணும்.
ம்
இது 1600, 1260 ரூபா செலவு.
ம்.
தூக்கிறோமா மாமா தூரம் அப்படியே?
ஆமாம், காலையில் தீவனம் இறக்கி
சரி, அந்த இது மோட்டருக்காரனுக்கு
அது போடணும். அது அதில் இருந்து எடுத்து கொடுப்போம் தான். ஆ
ம் 160 ரூபா.
10,000.
இந்த
சரி.
இல்லை
அத்தானுக்கு 2 கிலோ பையன்
ஏ ஆளில் இருக்குன்னு நினைக்கிறேன்.
கொண்டா.
ஊற்று தண்ணி ஊற்றுனே.
தண்ணியோட 8 ஞாயிறு 9 2 10 செவ்வாய் 11 12 நாள் ஆச்சு.
ஓடாத நாளைக்கு கணக்கு தானே? ம்.
12 நாளைக்கு 4 நாள் கழிச்சிருக்கு. 8 நாளைக்கு 8 3 24.
ரொம்ப ஊற்றணுமா?
அவ்வளோ அவ்வளோ.
சரி போடு. அதெல்லாம்
இன்னும் கொஞ்சம் ஊற்று, இன்னும் கொண்டா.
அதை பார்த்துக்கணும்.
மோட்ரு ஓடிட்டா கூட அதுக்கும்.
அதுக்குள்ள இப்போ அதான் 4 நாள் கழிச்சிருக்கு.
ம்
நம்ம ஊடே ஒரு நாளைக்கு தான் 3 மணி நேரம் ஓடாமல் இருப்போம். நம்ம எப்படியாவது ஓட்டி தான் தீருவோம். அரை மணி நேரம் 1 மணி நேரம் போதும்.
ம்.
அவ்வளோ போதாது.